வணக்கம் நண்பர்களே, பிரேமா காமேஸ்வரனின் கதைகளின் உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்ப நீங்க கேட்க போறது பிரேமா காமேஸ்வரன் எழுதிய அக்னியின் சாரல். குரலால் உயிர் கொடுப்பது உங்கள் RJ Nithyasri. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran audio novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்க விரும்பும் உங்களோட நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. கதைக்குள்ள போகலாம் வாங்க. அக்னியின் சாரல் அத்தியாயம் 14. அமைதியான சுடராய் வெளிச்சம் தந்தாலும், அழிக்கும் காட்டுத்தீயாய் பற்ற இருந்தாலும், தலைகீழாய் புரட்டியே பிடித்தாலும் மேல் நோக்கி செல்லும் அக்னியின் சாரல் நான். விடாது ஒளிர்ந்து கொண்டிருந்த கைபேசியை பார்த்த வண்ணம் நின்றிருந்தாள் பாரதி. மூன்றாம் முறை அழைப்பு வந்தது. தயக்கத்துடன் அழைப்பை ஏற்றாள். ஹலோ பாரதி. சில நொடி அமைதிக்கு பிறகு செவியினை நிறைத்தது சாரதியின் குரல். ஆர்ப்பாட்டமோ அசட்டுத்தனமோ இல்லாத சற்றே கரகரப்பான ஆண்மை நிறைந்த குரல். பதிலாய் மீண்டும் ஒரு மௌனம். அழைப்பினை ஏற்ற பிறகு அமைதி காப்பது தவறாய்ப்பட, ஹலோ சார் என்றாள் பாரதி. நல்லா இருக்கீங்களா? Are you okay Bharathi? சிறு தவிப்புடன் வந்தது பார்த்தனின் வார்த்தைகள். அவன் பார்வை உணராது இருந்திருந்தால் பாரதியும் இயல்பாக பேசியிருப்பாள். ஆனால் அவன் பார்வையின் அர்த்தம் சிறிதளவு அறிந்தவளுக்குள் ஒரு தயக்கம். முன்னிருந்த பாரதியாய் இருந்திருந்தால் இந்நேரம் 1000 கேள்விகள் வந்து விழுந்திருக்கும். ஏன் நம்பர் எப்படி கிடைச்சது? யார் கொடுத்தது? மனசுல என்ன பெரிய விஜய் சேதுபதி நினைப்பா? Are you okay பாரதியாம்ல என நிறுத்தாத கேட்டிருப்பாள். அவளுக்கே அந்நியமாய் நிற்கும் இந்த பாரதியின் மனதில் அது போல எந்த கேள்வியும் இல்லை. மாறாக ஆழ்கடலாய் மௌனம் சாதித்து நிற்கிறது மனது. மௌனம் கடந்து வார்த்தைகள் தேடி அவள் பதிலுரைக்கும் முன், நீங்க ஏதோ கஷ்டப்படுற மாதிரி, நீங்க நல்லா இல்லாத போல மனசுக்குள்ள என்னவோ தோணிட்டே இருந்தது கொஞ்ச நாளா. இன்னைக்கு அந்த ஃபீல் ரொம்ப அதிகமாக சோ கால் பண்ணிட்டேன். Are you ஓகேமா என வார்த்தைகளில் கொடுக்கும் மரியாதையில் தடுமாற்றமும் நீ நலம்தானா என தவிப்பும் கலந்த சாரதியின் குரல் மயிலிறகாய் வருடியது பாரதியை. அவளும் இதுபோல சில நேரங்களில் உணர்ந்தது உண்டு. தனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் ஏதாவது மனப்போராட்டத்தில் இருக்கும் நிமிடமோ, உடல்நிலை சரியில்லாத தருணமோ, ஏதேனும் விபத்து நேர்ந்த நேரமோ, இப்படியான ஏதோ ஒரு தருணங்களில் என்னவென்று சொல்ல முடியாத தவிப்பு, ஒரு உள்ளுணர்வு வருத்தும் அவளை. அதுபோல தற்போதைய தனது நிலையை அவன் உணர்ந்தது எப்படி என்ற ஆச்சரியம் அவளுள். அவளை குறித்த அவனுடைய உணர்வின் வெளிப்பாடு அவளை மென்சாரலாய் நினைத்தது. இளமையில் வறுமை கொடிது என்பது தமிழ் மூதாட்டியின் வாக்கு. ஆயினும் இளமையில் தனிமை என்பது கொடுமையிலும் கொடுமை. தனக்கென மட்டுமாய் ஓர் உயிர் உறவு வேண்டும் நாட்களவை. பலரின் வாழ்வு மலர்வதும் மடிவதும் அந்த இளமை பருவத்தில்தான். இயற்கையின் எண்ணற்ற விந்தைகளில் இதுவும் ஒன்று. அதுவரையிலும் உணராத தனிமையை பாரதி தானாய் உணர்ந்த நேரம் பற்றிக்கொள்ள கரம் நீட்டினான் சாரதி. அடைக்கும் குரலை சரி செய்தவள், எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன் சார். ஆ ஓகே, நீங்க எப்படி இருக்கீங்க? மீனா எப்படி இருக்காங்க என தான் இயல்பாக இருப்பது போல காட்டி வினவினாள் பாரதி. நிஜமா நீங்க நல்லா இருக்கீங்களா பாரதி? ரைட், நீங்களே சொல்றீங்கன்னும் போது சரிதான். ஆனாலும் குரல் தெளிவா இல்லையே பாரதி. மீண்டும் அமைதியை அவள் பூட்டிக் கொள்ள, அப்புறம் ஒரு விஷயம் பாரதி, என் பேர் ரொம்ப கஷ்டம் இல்லாம இல்லைங்க. முழுசா சொல்ல கஷ்டமா இருந்தா சாரதின்னு கூட சொல்லலாம். சாரதி பாரதி ஒரு எழுத்து தான் வித்தியாசம், மத்தபடி ரெண்டும் ஒண்ணுதான். So please call me Sarathi. அப்புறம் மீனா நல்லா இருக்கா பாரதி? ஊருக்கு போய் 3 வீக்ஸ் ஆச்சு என்றவனின் வார்த்தைகளில் எதுவோ ஒன்று அவளை தாக்கியது. அது குறித்து யோசிக்க விரும்பவில்லை பாரதி. தனது இயல்பை மீறி அவளிடம் மட்டும்தான் அதிகமாக பேசிக் கொண்டிருப்பது அவனுக்கும் புரிந்தது. அவனுக்கு அப்படித்தான் பேச வந்தது அவளிடம். தன் வாழ்வின் துணை அவள் என்று அறிந்த நிமிடம் முதல் அவன் அவனாகவே இருக்க விழைகிறான் அவளிடம். எந்த திரையும் பூச்சும் இல்லாது மிக இயல்பாய் இருக்கவே விழைகிறது மனம். ஓ, 3 வாரம் ஆச்சா மீனா கிளம்பி? பேசணும்னு நினைப்பேன், ஆனா முடியல, இனி பேசணும் என்றவளின் மறுமொழி சாரதியின் இதழ்களில் மென் புன்னகை ஒன்றை தந்தது. தெளிவாக தன் பெயரை சொல்லி அழைப்பதை தவிர்க்கும் அவளின் பதில் ஒரு வகையில் அவனுக்கு உற்சாகத்தையே தந்தது. பேசுங்க பாரதி, இப்பதான் அவ கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பா. இன்னும் 10 டேஸ்ல கொஞ்சம் பிஸி ஆயிடுவா. ஜஸ்ட் 25 டேஸ் தான் இருக்கு அவ கல்யாணத்துக்கு. 10 டேஸ் கழிச்சு கூப்பிட்டா மேக்சிமம் அவ அட்டன் பண்ணி பேச முடியாது. சுத்தி ரிலேட்டிவ்ஸ், முக்கியமா பார்ட்டிஸ் இருப்பாங்க, பேச விட மாட்டாங்க என அவளின் பேச்சை ஒட்டியே வார்த்தைகளை வளர்த்தான் சாரதி. அவனுக்கு அவளோடு பேச வேண்டும், குரல் கேட்க வேண்டும், என்ன பேசினால் என்ன என்றுதான் இருந்தது சாரதியின் நினைப்பு. இன்னும் 25 டேஸ் தான் இருக்கா? இந்த வானதி பக்கி அதை பத்தி ஒண்ணுமே பேசல என்றாள் பாரதியின் பதிலில். வானதி எங்க, எப்படி இருக்கா? வீட்டுல அப்பா அம்மா சிவா எல்லாரும் எப்படி இருக்காங்க என பாரதியிடம் தொடர்ந்து பேசுவதற்கு கிடைத்த வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டான் சாரதி. அவளுக்கு என்ன, ரொம்ப நல்லா இருக்கா. வானதிக்கு ஒரு கால் வந்தது, பேசிட்டு இருக்கா. அப்புறம் எங்க வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்க என்றவள் சற்று இடைவெளி விட்டு, உங்க வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா என ஒரு மரியாதைக்காக கேட்டு வைத்தாள் பாரதி. சாரதி, ஆல் குட் பாரதி எனவும் மேற்கொண்டு என்ன பேசுவது என புரியாமல் மீண்டும் ஒரு மௌனம் இருவரின் மத்தியில். சரி வைக்கவா என பாரதியும், குட் நைட் பாரதி என சாரதியும் ஒரே நேரத்தில் சொல்ல மீண்டுமாய் ஒரு மௌனம். லட்சத்திற்கும் மேலான சொல்வளம் கொண்ட தமிழில் தக்க வார்த்தைகள் கிடைக்காது. மீண்டும் ஒரு மௌனம். Take care Bharathi, have a deep sleep, good night, any time call me, I'll be there for you என அழுத்தமான குரலில் கூறியவன் அவளது பதிலையும் எதிர்பார்க்காமல் தனது அழைப்பினை துண்டித்தான். கையில் இருந்த கைபேசியை வெறித்து பார்த்து கொண்டு சிலையாய் நின்றிருந்தாள் பாரதி. வானதி வந்து படுக்க அழைக்கும் வரை அப்படியே நின்றிருந்தாள். பெண் எதுவும் தோன்றாது.
துருதுருவென இருந்தவளின் அமைதியும் ஒதுக்கமும் வானதிக்கும் சிவாவுக்கும் புரிந்தது. அவர்கள் எப்பொழுதும் போலத்தான் இருக்கிறார்கள். அவர்களின் பேசுபொருளில் 50% அவள்தான் நிறைந்திருந்தாள். ஆனால் இயல்பாக ஒரு தோழியிடம் பேசுவது போல் வானதியால் தங்களை குறித்து பேச முடியவில்லை. சிவா அவளது அண்ணன் என்பதால். காதல் வரை சொல்லும் அண்ணனால் காதலின் விஷயங்களை பகிர முடியாது தனது தங்கையிடம். என்னதான் தோழியாக பழகி இருந்தாலும் அந்த இடைவெளி தான் அவளுக்குள் தனிமையை விதைத்தது. தனிமை அவளை கொஞ்சமாய் பலவீனப்படுத்தியது. அவளின் இயல்பை மாற்றி போட்டது. ஆர்ப்பரித்து கொட்டும் அருவி ஒன்று வளைந்து மென்னடை போடும் ஆறாக மாறியது. அந்த நேரத்தில் துணையாய் நீண்டு அவளை சுற்றி வளைத்து தனக்குள் இழுத்து கொண்டது பார்த்தரின் கரம். தனித்திருக்கும் மனித உயிருக்கு சாதாரணமாய் சொல்லப்படும் ஒரு ஆதரவான சொல்லும் பாலைவனத்து சோலைதான். அதுவும் எதிர்பாலினம் உதிர்க்கும் ஒவ்வொரு சொல்லும் அவர்களை நோக்கி இழுத்துச் செல்லும் மாய கயிறுதான். இருவரின் எண்ணமும் தூய்மையாக இருந்தால் வானம் வசப்படும். அது நட்பானாலும் சரி, காதலானாலும் சரி. இருவரில் ஒருவர் கள்ளத்தனம் கொண்டால் மற்றவரின் வாழ்க்கை அந்தோ பரிதாபம்தான். அதனால் தான் எதையும் பருவத்தே பயிர் செய்ய வேண்டும் என சொல்லி வைத்தார்கள் மூத்தோர். பார்வையில் குழப்பம் தந்தவன் வார்த்தையில் வசந்தம் தந்தான். உனக்காக நான் இருக்கிறேன் என்ற அவனது ஆழ்ந்த குரல் தூங்கும் நேரமும் அவளுக்குள் ஒலித்துக் கொண்டே இருந்தது. முதல் நாளின் முடிவும் மறுநாளின் துவக்கமும் பார்த்தனோடு என்றானது பாரதிக்கு. எல்லா இடங்களிலும் எல்லோரும் எல்லோருக்கும் முக்கியமானவர்களாய் இருக்க முடியாது. சிறுத்தைகளின் கூட்டத்தில் சிங்கம் மதிக்கப்பட முடியாது. உனக்கான இடத்தை நீதான் முடிவு செய்ய வேண்டும். Have a great day என்ற வாக்கியம் தாங்கி தனித்த கம்பீரமாய் நிற்கும் பெண் சிங்கத்தின் படத்தோடு வந்த சாரதியின் புலன செய்தியில் அவளின் மனக்குழப்பத்திற்கு உரிய விடை இருந்ததை உணர்ந்தாள். Thanks and good day என சிரிக்கும் பொம்மையோடு வந்த பாரதியின் செய்தி பார்த்தனின் இரவு வேலை முடித்து சோர்ந்த முகத்தில் உற்சாகத்தை பூசியது. Good day accepted, but thanks எதுக்கு? சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன். ஓகே ஓகே, ரீசன் தெரிஞ்சா இன்னும் சந்தோஷம். உங்க கிரேட் டே விஷ்காக கூட இருக்கலாம். இருக்கலாம், ரைட். சோ அதை தவிர வேற ஒண்ணும் இருக்கலாம். இருக்கலாம் இருக்கலாம் என்ற புலன உரையாடலோடு துவங்கியது அவர்களின் நாள். கிடைக்கும் நேரமெல்லாம் குறுஞ்செய்திகள் பறந்தது பார்த்தனிடமிருந்து. ஒன்று இரண்டாகி இரண்டும் நிறம் மாறி நொடிகளுக்குள் அவளை செய்தி சென்றடைந்ததை அவனுக்கு எடுத்து கூறிக்கொண்டிருந்தது புலனம். அவளும் கிடைக்கும் நேரத்திலும் நேரத்தை கிடைக்கச் செய்தும் பதில் அனுப்பி கொண்டிருந்தாள். நாட்கள் ஊர்ந்து நகர்ந்து பறக்க ஆரம்பித்தது. தனிமை தரைமட்டமானது. அவளது உலகம் அவனோடு ஆரம்பித்து அவனுக்குள்ளேயே முடிந்து கொண்டிருந்தது அவளை அறியாமலே. தனிமையை உணர்ந்தவள் தனக்கென தனி உலகம் படைத்துக் கொண்டு சுற்றி இருந்தவர்களுக்கு தனிமையை பரிசளித்தாள். கைபேசியோடு கைகோர்த்து முகம் புதைத்திருந்தவளை எந்த வகையிலும் நிமிர்த்த முடியவில்லை யாராலும்.
அவளாகத்தான் முகம் நிமிர வேண்டும். அதற்காய் காத்து நின்றது அவளது உற்றம். அவள் உற்றவர் மற்றவர் முகம் நிமிர்ந்து காண மிக விரைவிலேயே வந்தது அந்த ஓர் நாள். அலுத்து களைத்து விடுதி வந்து சேர்ந்திருந்தனர் தோழிகள் இருவரும் அன்று. பாரதியின் கைபேசி அழைத்தது அவளை. கட்டிலில் படுத்திருந்தவள் கண்மூடி கை நீட்டி எடுத்து காதில் வைத்தவள் அதிர்ந்து எழுந்தாள் படுக்கை விட்டு. நீங்க பாரதியா? இந்த போன் வச்சிருந்தவங்க நெஞ்ச பிடிச்சுக்கிட்டு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, ஹார்ட் அட்டாக் போல. உங்க நம்பருக்கு தான் கடைசியா பேசியிருக்காங்க. நீங்க உங்க வீட்டுல சொல்லிடுங்க, 108க்கு கால் பண்ணிருக்காங்க, கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுங்க வீட்டுல இருந்து என தகவலை சொல்லிக் கொண்டிருக்கும் போதே வண்டியின் சத்தம் கேட்டது. அதிர்ந்து நின்றது ஒரு நிமிடம்தான். அங்கே அன்னை அனாதையாய் இருக்க மனம் வேகமாய் விழித்துக் கொண்டது. அலைபேசியில் எண்களை அழுத்திக் கொண்டே வானதியிடம் விஷயத்தை சொன்னவள் சிவாவுக்கு அழைத்து சொல்லச் சொன்னாள். அவளின் அழைப்பை அந்த நேரத்தில் எதிர்பார்க்காத பார்த்தன், சொல்லு பாரதி, என்ன விஷயம் என்றான். வானதியிடம் திடமாய் காட்டிக் கொண்டவள் அவனது குரலில் உடைந்து விட்டாள். அம்மா, அம்மாவுக்கு என்றவளின் கண்ணீர் குரலில் பதை பதைத்தவன், அம்மாவுக்கு என்ன ரதிமா, ஒண்ணு இல்லடா என்றவனுக்கு பெண்ணிருந்து வானதியின் குரல் தெளிவாக கேட்டது. விஷயம் விளங்கியது. எதுவா இருந்தாலும் சரி பண்ணிடலாம், அம்மாவுக்கு ஒண்ணும் இல்ல ரதிமா, நான் பாத்துக்கிறேன் என கூறியவனிடம், பயமா இருக்கு சாரதி, அம்மாவுக்கு ஒண்ணும் இல்லதானே என அனைத்தும் அவன் கைகளில் இருப்பதைப் போல வினவியவளின் குரலில் ஒரு நொடி ஸ்தம்பித்தவன் அவளது நம்பிக்கையின் செயலை தனதாக்கினான். ஒருபுறம் அவளை அலைபேசியில் வைத்துக் கொண்டே தேவையான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டான். மற்றொரு அலைபேசியில் பார்த்தன் உடனே சிவாவுக்கு அழைக்க அவன் கோவில் சென்று சேர்ந்திருந்தான். அங்கிருந்தவர்களிடம் விசாரித்து எந்த மருத்துவமனை என்று கேட்டறிந்தவன் அதை பார்த்தனுக்கு சொல்ல பார்த்தன் கிளம்பிவிட்டான் அந்த மருத்துவமனைக்கு. அவன் வேலை பார்த்த மருத்துவமனையிலிருந்து அரை மணி நேர தொலைவில் தான் இருந்தது கவிதாவை சேர்த்திருந்த மருத்துவமனை. அதன் நிறுவனர் அவனுக்கு பாடம் கற்பித்தவர்தான். எனவே அங்கும் அவனை தெரிந்தவர்கள் இருந்தனர். சிவாவும் தயாளனும் வந்து சேர்வதற்குள் பார்த்தன் வந்து நின்றிருந்தான். அவசர பிரிவுக்கு சென்றவன் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு சிகிச்சையில் இறங்கிவிட்டான். இத்தனைக்கும் நடுவில் பாரதியின் அழைப்பை அவன் துண்டிக்கவில்லை. சிகிச்சை பிரிவினுள் செல்லும் வரை சொல்லாலும் செயலாலும் அவளுக்கு திடமளித்துக் கொண்டிருந்தான். கைப்பையை மட்டும் எடுத்துக்கொண்டு மதுரை நோக்கி விரைந்தனர் பெண்கள் இருவரும். அவர்கள் மதுரை செல்லும் அதிவிரைவு பேருந்தில் ஏறும் நேரம், மைல்டு அட்டாக் தான், இப்போ ஓகேயா இருக்காங்க, இன்னும் 3 ஹவர்ஸ்ல உங்க கூட பேச வைக்கிறேன் என்ற பார்த்தனின் வார்த்தைகள் பாரதியை வந்து சேர்ந்தது. மைல்டு அட்டாக்கா என அழுதவளை பார்த்துக் கொள்ளும் பணியை வானதியிடம் ஒப்படைத்தவன் சிவா தயாளன் நோக்கி சென்றான். அவர்கள் குடும்ப இயங்கு சக்தியின் அமைதி அவர்களையும் முடக்கி போட்டு இருந்தது. தாயானவள் படுத்தால் சர்வமும் அடங்கிவிடும் குடும்பத்தில். ஆண்கள் வலிமையானவர்கள் என்று மார்தட்டி கொண்டாலும் வீட்டில் இருக்கும் பெண் உடல் முடியாமல் படுத்துக் கொண்டால் மொத்தமாய் படுத்துவிடும் குடும்பம். அவள் வீட்டில் சும்மா இருப்பதாய் கூறும் பெண்ணாக இருந்தாலும் சரி, வேலைக்கு செல்லும் பெண்ணாக இருந்தாலும் சரி, அதனாலே அவள் மனைவி.
மனை கூட்டல் வி மனையை விளங்க செய்பவள். அக்குடும்பத்தின் ஆண்களை பேசி சரி செய்தவன் மீண்டும் கவிதாவிடம் சென்றான். அவர் விழிக்கும் வரை உடன் இருந்தவன் மேற்கொண்ட சிகிச்சை பற்றி அவனது ஆசிரியருடன் பேசி அறிந்து கொண்டு தேவையான அனைத்து ஆய்வுகளையும் உடனிருந்து செய்தான். உடனே பயப்படும்படி எதுவும் இல்லை என்று தலைமை மருத்துவர் சொல்லும் வரை பம்பரமாய் சுழன்றான் பார்த்தன். அதிகாலை அழுது சிவந்த கண்களோடு வந்த பாரதி நேராக கவிதா இருந்த அறைக்குள் சென்றாள். அழைத்து வந்த சிவா தயாளனுடன் வானதி பேசிக் கொண்டிருந்தாள் வெளியே நின்று. கலங்கிய கண்களுடன் தாயின் முகம் வருடி பேசிக் கொண்டிருந்தவளின் அருகில் வந்து நின்றான் பார்த்தன். நிமிர்ந்து பார்த்தவளின் மறுகரம் உயர்ந்து பற்றி கொண்டது சாரதியின் கரத்தை. மௌனமாய் இருவரின் விழிகள் பேசிக்கொள்ள பார்த்திருந்தார் கவிதா. அழுது களைத்திருந்தவள் அப்படியே முகத்தை புதைத்தாள் பற்றியிருந்த சாரதியின் கரத்தில். சாரதியின் மறுகரம் தலை கோத, ஒன்னும் இல்ல ரதிமா, அம்மா நல்லா இருக்காங்க என்று மென் குரலில் கூற பாரதியின் மனம் தனக்கான இடம் வந்து சேர்ந்ததில் அமைதி அடைந்தது. பார்த்திருந்த அன்னைக்கு அனைத்தும் விளங்கியது. தயாளன் விஷயத்திலேயே சாரதியை மிகவும் பிடிக்கும் அவருக்கு. இன்று அவன் சுற்றி சுழன்றதை பார்த்து கொண்டுதானே இருக்கிறார். இன்னும் அதிகமாய் பிடித்தது. பெறாத பிள்ளை போல ஒரு பாசம் இருந்தது அவருக்குள். இப்பொழுது மகள் அவனிடம் சரண் புகுந்திருப்பதைக் கண்டு மருமகனாய் கண்கள் நிறைத்தான். வெளியில் இருந்தவர்கள் உள்நுழைந்த நேரமும் பாரதி அப்படியே தான் இருந்தாள். ஆண்கள் இருவரும் தங்களின் துணையை முகத்தை பார்க்க பெண்கள் இருவரின் முகமும் வியப்பு கலந்த மகிழ்ச்சி கொண்டு மலர்ந்துதான் இருந்தது. சூழ்நிலைக்கு முற்றும் மாறாக முதலில் சூழல் உணர்ந்தது சாரதிதான். தலைகோதி கொடுத்தவன் கையை விலக்கிக் கொள்ள இடம் தொலைந்த பாரதி நிமிர்ந்து அவன் கண் பார்த்தாள். அவன் பார்வை சென்ற திசையில் சென்றது அவளின் பார்வை. அப்போதும் இயல்பாகத்தான் இருந்தது இருவரின் செய்கையும். அவர்கள் இருவரும் நண்பர்கள் என்றும் பேசிக்கொண்டு இருப்பவர்கள் என்றும் அவர்களுக்குத்தான் தெரியுமே. எதையும் மறைத்து செய்வதில்லை பாரதி. சாரதியும் அவ்வப்போது மூவருடனும் பேசிக்கொண்டுதான் இருந்தான். 3-4 முறை அவர்களின் வீடு சென்று வந்து கொண்டும் இருந்தான். மூவரும் அருகில் வர தயாளனை கண்டவள் எழுந்து சென்று அவரின் தோள் சாய்ந்து கொண்டாள். சிவா வந்து அவள் கரம் பற்ற வானதி கவிதாவின் அருகில் சென்று அமர்ந்தாள். கவிதாவின் சிகிச்சை குறிப்பை பார்த்து கொண்டு நின்றிருந்த சாரதியின் அருகில் சிவா வர, இப்ப எல்லாமே நார்மல் தான் Siva, nothing to worry. Chief doctor வந்து ஒரு செக்அப் பண்ணிட்டா டிஸ்சார்ஜ் பத்தி பேசிடலாம். இனி கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும், ஒழுங்கா அளவா சாப்பிட வைக்கணும், ஸ்ட்ரெஸ் கொடுக்க கூடாது, டயட் முக்கியமா ஃபாலோ பண்ணு என மருத்துவனாய் கூறினான் சாரதி. நேற்றும் இன்றும் இவன் ஒருவன் மட்டும் இல்லாது போயிருந்தால் என்று அங்கிருந்த ஐவருமே நினைத்தனர். என்னதான் பணம் செலவு செய்தாலும் உடன் இருந்து மனதிற்கு திடம் கொடுத்த சாரதி அனைவரின் மனதிலும் தனக்கென மிக பெரும் இடத்தை பெற்றிருந்தான். காதல் கொண்ட உள்ளங்களுக்கு பாரதி சாரதி உறவு உள்ளங்கை நெல்லிக்கனியாக தெரிந்தது. வானதிக்கு கலப்படமில்லா மகிழ்ச்சி. அவளது பள்ளி காலத்தின் முன்னுதாரணமான அண்ணன் தனது தோழியின் உள்ளம் கவர்ந்தவர் என்பதில்.
தயா, கவிதா, சிவா மூவருக்கும் சாரதி குறித்து மிகுந்த நிறைவு. ஆனால் அவன் தனியான் இல்லையே, குடும்பம் என்று ஒன்று உள்ளதே. அதை குறித்து அவர்களின் மகிழ்ச்சியில் ஒரு மாற்று குறைந்துதான் போனது. குடும்பத்தினர் இப்படி யோசிக்க அந்த யோசனையை தந்தவர்கள் அதுபோல எந்த நினைப்புமே இல்லாது தங்களது பணியை செய்து கொண்டிருந்தனர். பாரதி தாயிடம் சென்று காலடியில் அமர்ந்து அவரின் பாதத்தை வருட சாரதி தலைமை மருத்துவர் வரும் நேரம் கேட்க வெளியே சென்றான். மருத்துவமனை வாசம் முடிந்து வந்த குடும்பத்தில் ஒருவனாய் மாறிப்போனான் சாரதி. வாரம் இருமுறை வந்து கவிதாவின் உடலை பரிசோதித்தவன் வரும் நேரத்திற்கு ஏற்ப உண்டுவிட்டு சென்றான். சில நேரங்களில் களைத்து வரும் அவனை அங்கேயே ஓய்வெடுக்க கவிதா வற்புறுத்த அவனும் தயங்கவில்லை. பாரதிதான் அங்கில்லையே. சிவா போல சாரதியும் ஒரு பிள்ளையாக மாறிப்போனான். அக்கம் பக்கம் உள்ளவர்கள் விசாரிக்க அவன் மருத்துவன் எனவும் அவர்களும் அவ்வப்போது வந்து மருத்துவ உதவிகள் கேட்க சாரதியும் தக்க பதில் சொன்னான். அவர்களும் இங்கேயே ஒரு கிளினிக் அமைத்தால் நன்றாக இருக்கும் என கூறி சென்றனர். அவனது வீட்டிலும் அவனை அக்கறையாய் விசாரிக்க ஆள் இல்லை. எதுவும் தவறாக யாருக்கும் தோன்றவில்லை. சிவாவுடன் ஒரு நட்பு உருவாகியிருந்தது. மீண்டும் இயல்பு வாழ்வு மீண்டு இருந்தது அக்குடும்பத்தில். குடும்பமே காத்திருந்தது அவர்களின் வாய்மொழிக்காக. வாழ்க்கை இயல்பாகத்தான் சென்றது அனைவருக்கும். அவன் கொடுத்த அவன் உடனிருக்கும் பலத்தில் மீண்டு வந்தாள் பாரதி. இன்னும் உற்சாகமாய் மற்றவர் பார்வைக்கு. ஆனால் இன்னும் அவளுக்குள் ஒரு குழப்ப மேகம் சுழன்று கொண்டுதான் இருந்தது அவளையே அறியாமல். வழி தவறி போக முடியாத வார்ப்பு அவளது. அவளிடம் கொண்ட திடத்தில் காத்திருந்தது. அவளை காத்தும் இருந்தது. தானாய் விலகி பின் தானாய் மீண்டு வந்தவளை உள்ளார்ந்த அன்போடு அணைத்துக் கொண்டது அவளது குடும்பம். அவரவர் எல்லையும் அந்தந்த உறவின் அருமையும் உணர்ந்தவளாய், தான் செய்த சிறுபிள்ளைத்தனம் அறிந்தவளாய் வந்த பாரதி அனைவருக்கும் இன்னும் இன்னும் உயிராகி போனாள். இன்னும் வார்த்தைகளால் சொல்லவில்லை காதலை. உணர்ந்த ஒன்றுக்கு வார்த்தை எதற்கு என்று நினைத்தானோ சொல்லவில்லை. சொல்லாத காதல் சென்று சேராது என தெரியவில்லை அவனுக்கு. அதிர்ச்சி வைத்தியம் ஒன்று வைத்தியனுக்கு காத்திருக்க எப்பொழுதும் போல் பாரதிக்கு அழைத்தான் சாரதி.
நேரம் ஒதுக்கி இந்த கதையை கேட்ட உங்களோட அன்புக்கு என் பெரு நன்றிகள். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரேமா காமேஸ்வரன் மற்றும் RJ Nithyasri. நன்றி, வணக்கம்.